ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்துட்டு நமக்கு வந்துட்டு என்னென்னா மன ஆயுர்வேதம் இதை பற்றி பேச போகிறோம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஏன்னா கொஞ்ச நாளாகவே நிறையா ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஆஹா.
ரொம்பவே நேச்சுரலாக இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் கூட பார்த்தோம்னா நேச்சுரலாக தான் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஹைபிஸ்கஸ், ஆம்லா, பிரிங்கராஜ், ஹென்னா ஆயில் கூட பார்த்தோம்னா கோகனட் ஆயில் தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஓகே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நேச்சுரலாக இருக்கிறங்காட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணேன்னா நான் ஆல்ரெடி நிறையவே அப்ளை பண்ணிட்டேன். இது வந்துட்டு குளிக்கிறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம். நீங்கள் கண்டிஷ்னர் கூட யூஸ் பண்ண வேண்டாம், நல்லா சாஃப்டாகவே இருக்குது, கண்டிஷ்னிங் கொடுக்குது. ஸோ வந்துட்டு நீங்கள் நீங்கள் இது பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் ரேட் தான் ஜாஸ்தி, தௌசண்ட் கிட்ட வருது ரேட்டு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆயில் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்தது நான் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டேன் ஆயில் வந்துட்டு. அடுத்தது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஃபேஸ்க்கு வந்துட்டு நான் வந்துட்டு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன், ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறத கோட் மில்க் சோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒன்று யூஸ் பண்ணுவேன் எப்போனாவது, வாரத்தில் two two times three times அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு மாவு, பாசி பயிரையும் பின்ன வந்துட்டு மஞ்சளையும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவேன். அரைச்சி ஒரு இதில் போட்டு வச்சுட்டு குளியல் பவுடர்னு நம்ம நிறைய நாட்டு மருந்து கடைகளில் க கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி நானும் வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். அந்த எப்படி அரைப்பேன் அப்படின்ற இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம மூஞ்சிக்கு வந்துட்டு பாசிப்பயிறு மாவை வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்து நம்ம வந்து கலக்குவோம். நான் வந்து நிறையா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லையா, நான் கஸ்தூரி மஞ்சளும் பின்ன வந்துட்டு பாசிப்பயிரும் போட்டுட்டு நல்லா பவுட்ரு மாதிரி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து எப்பவும் ஒரு யூஸ் பண்ணுவேன், எனக்கு தோணும் போது டைம் கிடைக்கும்போது நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஃபேஸ் வந்துட்டு அப்போ நான் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லையா அவ்வளோவா, நிறைய பிம்பிள்ஸு எனக்கு அடிக்க ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துடும். அதனால் நான் வந்து இது யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து நம்ம இதை போட்டுக்குவோம். நீங்களும் இந்த மாதிரி கடையில் அது இதுன்னு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதா யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ நான் வந்துட்டு இதில் ஆல்ரெடி நான் கஸ்தூரி மஞ்சள் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் பின்ன வந்துட்டு பாசிப்பயிறு மாவு, நீங்கள் தேன் வேணால் தேன் போட்டுக்கலாம். நான் தேன் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ வந்துட்டு அதுக்கு பதிலாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியையும் போட்டுட்டு நல்லா அப்படி குழச்சி அடிக்கணும்.
பசிக்குது வேற, இதை போட்டு குளிச்சுட்டு தான் போயிட்டு நீ சாப்பிடணும். நீங்கள் மறக்காமல் அந்த ட்ரெடிஷ்னல் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நமக்கு ஏன்னா ஆல்ரெடி மண்டையில் மயிர் கம்மியான அப்புறம் என்ன பண்ணுறது, அதனால் இந்த மாதிரி எதனா பண்ணி தான் ஆகணும். தினமும் கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஆயிரரூவா கொடுத்து வாங்கி தினமும் யூஸ் பண்ணுற நிலமையில இருக்குது. ஸோ நீங்கள் அதனால் தினமும் யூஸ் பண்ண வேண்டாம். வீக்லி ட்வைஸ், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொடூரமாக இருக்கும், கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டேன், ஐயோ சரி பரவாயில்ல. நான் இதை வந்துட்டு அப்பப்போ ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணுவேன். ஹேர் பேக்காக யூஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். போன வாரம் நான் இதுதான் ஹேர் பேக்காக போட்டிருந்தேன். என்ன பண்ணேன் என்ன போட்டாலும் வளர மாட்டேங்குது. இப்போதான் கொஞ்சம் ஏதோ கம்மியாக இருக்குது கொட்டுறது. ஃபேஸ் பிரச்சனையே இல்லைங்க நமக்கு. இந்த டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா, காதலும் மயிரும்னு சொல்லிட்டு அந்த சின்ன தம்பி கூட அந்த மூவியில் சொல்லுவானே, டேய் காதல் பற்றி சொல்கிறானு அவன் கூந்தலை பற்றி சொல்லுவானே. என்னதான் அமேசான் காட்டில் இருக்க அரிய வகை மூலிகை வாங்கிட்டு வந்தாலும் அது பிடுங்கிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் முடி. ஓகே, இதை வந்து நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். எல்லோரும் கேட்டே இருக்காங்க, எப்படி நீ கலர் ஆகுற கலர் ஆகுற அப்படின்ட்டு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி தான் நான் கலர் ஆகிறேன். பாசிப்பயிறு மாவு வந்து எனக்கு நல்லாவே, நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் போகும்போது நம்மளை வந்து நிறைய பேர் சைட் அடிக்கணும்னு சொல்லிட்டு டெய்லியும் உட்காந்து பாசிப்பயிறு மாவு சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன் அவ்வளோவா, பாசிப்பயிறு மாவு போட்டு போட்டு குளிப்பேன். நல்ல கலர் இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இனி வாயில் விழுந்துரும் பேசணும். வீட்டில் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு வேறு வேலை இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறது. மற்றபடி இதெல்லாம் போடுறது எனக்கு வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அரைச்சி மட்டும் வச்சுப்பேன், எப்போனாவது டைம் கிடைக்கும்போது போடுவேன். இதை வந்து நான் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுவேன். அப்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன் என்ன நான் பண்ண போகிறேன். ம் சூப்பராக இருக்கா? ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, பார்த்துட்டு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஏன்னு தான் நமக்கும் தெரிய மாட்டேங்குது. ஓகே, இன்ஸ்டாவில் மட்டும் வீடியோஸ் எல்லோரும் பார்க்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீடியோ பாருங்கள். எப்படி பிரைட்டாக இருக்காது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஐஃபோனில் வீடியோ எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக தெரியுது. ஆனால் இருக்கிறது தாங்க இருக்கும். எனக்கு நெத்தி தான் வந்துட்டு ரொம்பவே கருப்படிக்கு. ஸோ அதை நான் கொஞ்சம் நிறையவே அப்பிக்கும். அழகாக இருக்கேன். ஓகே, கண்ணுக்கு மேலே கூட லைட்டாக போட்டுக்கோ. ஏன்னா அங்கேயும் தான் நைட்டெல்லாம் ஃபோன் பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் கருப்படிக்கும். என்ன பண்ணுறது? ஓகே, நம்ம இங்கே மட்டும் போட்டால் பத்தாது, நம்ம வந்து கழுத்துக்கும் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கழுத்து ஒரு கலரில். நான் க்ரீம் யூஸ் பண்ணும்போதே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு கழுத்துக்கும் போடணும் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம கழுத்துக்கும் வந்து அப்ளை பண்ணுவேன். ஏன்னா தனித்தனி கலராக தெரியும், கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். ஆ, கண்ணுக்குள்ளே ஏதோ உள்ளது. ஓகே, இது நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். நல்லா கரடி குட்டி மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா சில்லுன்னு இருக்குங்க, சூப்பராக குளு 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 குளுன்னு இருக்குது. இதை வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி என்ன மாதிரி ஒரு அடங்கா பிடாரியாக இருந்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் போதும், வாஷ் பண்ணிக்கலாம். நான் போய் வாஷ் பண்ண போகிறதில்ல, நான் அப்படியே குளிச்சிட போகிறேன். ஏன்னா நான் இன்னும் குளிக்கல. ஓகேங்க, அப்ளை பண்ணது ஓகே. இந்த மூக்கு சந்தெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, நான் குளிச்சுட்டு வரேன். Tata, bye bye.
நம்மளால அது வரைக்கும் வாயை கட்டுப்படுத்தி வைக்க முடியல. அந்த பதினஞ்சு நிமிஷமே வாயை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? ஸோ வந்து சப்போட்டா பழம் இருந்துச்சு, அதான் தூக்கிட்டு வந்துட்டேங்க. சாப்பிடுவோம் நம்ம. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. நம்மளால திங்காமல் இருக்கிறது கஷ்டம், அதனால தின்னணும், இல்லைன்னா மண்டையே வெடிச்சிரும். சூப்பராக இருக்கு.
நீ சாப்பாடு சாப்பிடல, தின்னுட்டு இருக்கேன். இது வேற காஞ்சி சோறுலாம் சுருங்குது, வலிக்குது. உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த சப்போட்டா பழம் ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. எனக்கு பேரிக்காய், ப்ளம்ஸு, பின்ன வந்துட்டு இது சப்போட்டா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம். நல்லா இருக்கு. மெதுவாக திங்கணும். நான் சொல்கிறேன்னா மறுபடியும் இது காயறதுக்குள்ள நமக்கு வேறு பசி எடுத்துரும். நிஜமாவே ஒர்த்துங்க, சூப்பராக இருக்கு. அப்படி இல்லை திங்கிறது எது கொடுத்தாலும் நான் ஒர்த்துங்க. ம் நான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஓகே, நான் போயிட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு ஃபேஸ் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஹேரும் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. Okay, tata, bye bye.
குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது ஃபேஸ் வந்துட்டு. சரி, மறுபடியும் வந்துட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு டீ போட்டுட்டு வந்தேன், டீ குடிப்பேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நான் வந்துட்டு மேலும் மேலும் வளர முடியும். Okay, thank you.